இந்த கம்பெனி, இந்த நிறுவனம் மூடி 36 ஆண்டுகள் ஆகிறது. இந்த நிறுவனம் மூடிய பொழுது இந்த நிறுவனத்திலே பின்னாடி பகுதியில் 2.5 லட்சம் டன் குரோமிய கழிவுகள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம குடிக்கிற நீர்ல அனுமதிக்கப்பட்ட குரோமியம் அளவு எவ்வளவு தெரியுமா? 0.05 மில்லிகிராம் பர் லிட்டர். ஆனால் இந்த நிறுவனத்தில் உள்ள மண்ணுல 5996 மில்லிகிராம் பர் லிட்டர் இருக்கு. இங்க சுத்தி பகுதியில் நிலத்தடி நீர் 700 ஏக்கர்ல நிலத்தடி நீர்ல 277 மில்லிகிராம் பர் லிட்டர் குரோமியம் சுத்தி இருக்கிற நிலத்தடி நீர்ல இருக்கு. அது உட்கொண்டால், அதை சுவாசித்தால், அது நிலத்தடி நீரில் கலந்து அந்த தண்ணீரை நாம் குடித்தால் புற்றுநோய் வரும். உடல் முழுவதும் உள்ள உறுப்புகளில் புற்றுநோய் வரும். அப்போ இதைத்தான் மக்கள் குடித்து கொண்டிருக்கின்றார்கள். அடையார் கேன்சர் இன்ஸ்டிடியூட்ல சொல்றாங்க, எங்களுக்கு அதிகமா புற்றுநோய் வருகின்ற பகுதி எங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம்.